தூக்கு தண்டனை கைதிகள் சாந்தன், முருகன், பேரறிவாளன் ஆகியோர்களுக்காக. குற்றமும் தண்டனையும். விசாரணைக்கு இழுத்துச் செல்கிறது காக்கிச் சட்டைகள். ஊர் பார்வைகள் மொய்க்க காரணம் புரியாமல் பின் செல்கிறேன். செய்யாத குற்றத்தை ஒப்புக்கொள்ளச் சொல்லி அடிக்க கன்றி கிடக்கின்றன ஊமை காயங்கள். அதிகாரத்தின் பற்கள் கொத்துகின்றன. அதிகாரத்தின் பற்கள் கொத்துகின்றன. அலறல் சத்தம் கேட்கும். இரத்தத் துளிகளோடு மாமிச வாடை வீசுகிறது. ஒருதலைபட்சமான சாட்சி கூண்டில், ஒருதலைபட்சமான சாட்சி கூண்டில் நிராகரிப்பின் வலிகளோடு மௌனித்து நகர்கிறேன். இருட்டறைக்குள் தள்ளி பூட்டினர். தூக்கு தண்டனை கைதி என பேசிப் போக, தூக்கு தண்டனை கைதி என பேசிப் போக பிய்ந்து தொங்கும் சதையின் வலிகள் பொறுக்காது அழுகிறேன். சுவர்கள் தாண்டாமல் எதிரொலிக்கிறது. பால்மணம் மாறாத குழந்தையும், பால்மணம் மாறாத குழந்தையும், உலகம் அறியா மனைவியும் தொலைகிற வாழ்வும் தூக்கு கயிறாகி குரல் வலை நெரிக்கின்றன. சட்ட புத்தகம் கிழித்து, சட்ட புத்தகம் கிழித்து நீதியை தின்று ஏப்பம் விடுகின்றன பணமும் அதிகாரமும்.